ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி காஞ்சிபுரத்தில் இஸ்லாமியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டி காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட காந்தி ரோடு தேரடி அருகே உள்ள சுன்னத் ஜமாத் ஜும்மா பள்ளி வாசல் எனும் ஷேக் கைருல்லா மஸ்ஜித் ஜமாத் சார்பாக வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு காஞ்சிபுரம் தேரடி பள்ளிவாசல் வெளியே மஸ்ஜித் தலைவர் அப்துல் குத்தூஸ் தலைமையில் மாபெரும் கண்டன முழக்கம் கூட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன முழக்க கூட்டத்தில் மஸ்ஜித் தலைமை இமாம் மௌலானா மௌலவி முகமது காலித் காஷிபி அவர்கள் கண்டன முழக்கமிட்டார்கள். உடன் சின்ன காஞ்சிபுரம் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் ஜமாத்தார்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷமிட்டனர்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். இஸ்லாமிய சமூகத்தை சமுதாயத்தை பழிவாங்காதே, மதவெறுப்பை தூண்டாதே, மதவெறுப்பை.